வாவ், Sunday சொன்ன மாதிரியே ஒரு தரமான சம்பவம் இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வந்தோடனே ஆன்லைன் பார்த்தோன்னே பயங்கர சூப்பரான ஒரு ட்ராக், அதுவும் Sunday ஸ்பெஷல்னே நம்மளுடைய பிரவீன் மன்னர் சார் போட்டு டேக் பண்ணியிருக்காரு. சம்திங் is cooking அப்படின்னு போட்டு இன்னோவேட்டிவ். அது அந்த வண்டி பார்த்தீங்கன்னா போலீஸோட அந்த சைலன்சர் அந்த லொக்கேஷனில் தான் அப்படியே ரெட் லைட் எரியிற மாதிரி காமிச்சிருப்பாரு. சுவாமி அண்ட் எல்பியை டேக் பண்ணியிருக்காங்க. நான் அவங்க ரெண்டு பேர்த்தோட ஸ்டோரி கூட பார்க்கல, வேகமாக வந்து பேசணும் அப்படின்ட்டு. ஓகே, எனிவேஸ் மகாநதி அப்படின்னு ஹேஷ்டாக். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, Sunday ஆல்ரெடியே வெண்ணிலா மாமா சொல்லிட்டார், நான் வந்து என்னுடைய ட்ராக் ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு. பசுவை டார்கெட் பண்ணணும் அப்படின்ட்டு விஜய் வந்து ரொம்ப மோட்டிவாக பேசியிருப்பார். ஏன்னா வேறு வழி இல்லை, இப்படியே ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விஜய் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் இதில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. எப்படி பசு சிக்கிறாரு, இந்த விஷயத்தில் என்ன அடுத்த ஒரு நகர்வுகள் இருக்குது? பசு சிக்குனாலும் பசு மேலே பழி, ஈஸியாக பசு தான் வந்து போலீஸ்கிட்ட ஈஸியாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு மேலே குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஸ்ட்ராங்கான ஒருத்தர் வேணும். எஸ், வெண்ணிலாவுடைய மாமா. ஸோ வெண்ணிலா மாமா இதில் ஏதாச்சும் உண்மைகளை சொல்கிற மாதிரி வரலாம். தொடர்ந்து வெண்ணிலா கூட எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. தொடர்ந்து ஐசியூவில் இருக்க மாதிரி இருக்கா, இல்லை நெக்ஸ்ட் லெவல் அவங்க வராங்களான்ட்டு இருக்குது. நிச்சயமாக பொதுவாகவே Sunday வந்து ரொம்ப பரபரப்பான ட்ராக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கட்டம் இருந்தாலும் நிச்சயமாக அந்த இடத்துலேருந்து அவங்கள பூஸ்டப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க டீம் அப்படிங்கிறது என்னோடய பர்சனல் ஃபீல். ஏன் அப்படின்னா கொஞ்சம் டிஆர்பி தொய்வு ஏற்பட்டுருக்கு. அதனால் அதை சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சிக்ஸர் அடிக்கணும் மேட்ச்க்கு அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அதை நம்ம டேரக்டர் வந்து பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த Sunday நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் சீன் இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அவங்க ஷூட் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இது நான் காலையிலேயே நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். அதாவது இந்த மாதத்துக்கான ஷூட் அப்படியே போயிட்டுருக்கு, இங்கே நமக்கு அப்டேட் வந்துட்டுருக்குன்னு. இடையில சாட்டர்டே எபிசோட்ஸ் கிடையாது. அதனால் அவங்க நல்லா ஃப்ரீயாக 2 நாள் எடுத்துகிட்டு நமக்கு அழகாக சண்டேல ஒரு தரமான சம்பவம் பண்ணுவாங்க. பட் இந்த போலீஸ் ஸ்டேஷன் ரிலேட்டடான விஷயம் இருக்குது. பார்ப்போம் பசு என்ன ஆவார், வெண்ணிலா மாமா என்ன பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம விஜயையும் போலீஸ் தேடிட்டுருக்கு. இது மாதிரி ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன் இருக்குது. அதாவது எல்லா பக்கமும் பார்க்கணும் இல்லையா கதைனா. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு பரபரப்பான கதைக்களம். உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய வியூ கீழே கமெண்ட் செக்ஷனில். ஸ்டடியோன்.